ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, குரங்கும் முதலையும் கதை படிக்க போறோம். குரங்கும் முதலையும். ஆற்றங்கரையில் இரண்டு முதலைகள் வாழ்ந்து வந்தன. ஆற்றோரத்தில் பல மரங்கள் இருந்தன. அவற்றில் பலவிதமான பழங்கள் இருந்தன. அங்கிருந்த நாவல் மரத்தில் ஒரு குரங்கு வாழ்ந்து வந்தது. இருங்க. சுவையான நாவல் பழங்களை உண்டு மகிழ்ந்தது. ஒரு நாள் முதலையொன்று உணவை தேடி ஆற்றங்கரைக்கு வந்தது. கருணை உள்ள குரங்கு அதற்கு சில பழங்களை தந்தது. முதலைக்கு அந்த பழங்கள் மிகவும் பிடித்திருந்தன. ஆகவே நாள்தோறும் அங்கு வரத் தொடங்கியது. விரைவில் அவர்கள் நல்ல நண்பர்களானார்கள். ஒரு நாள் குரங்கு அந்த முதலைக்கு சில பழங்களை தந்தது. இந்த பழங்களை வீட்டுக்கு கொண்டு சென்று உன்னுடைய மனைவிக்கு கொடு. பேராசை பிடித்த பெண் முதலை அந்த பழங்களை விரும்பி உண்டது. அந்த குரங்கு இந்த பழங்களை நாள்தோறும் உண்கிறது. அப்படியானால் அந்த குரங்கின் அதன் இதயம் மிகவும் இனிப்பாக இருக்கும். இன்றம் இனிப்பாகத்தான் இருக்கும் என்று நினைத்தது பெண் முதலை. எப்படியாவது அந்த குரங்கின் இதயத்தை கொண்டு வா என்று தன் கணவரிடம் கேட்டது அந்த பெண் முதலை. ஆண் முதலை அந்த குரங்கை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்தது. குரங்கும் ஒப்புக்கொண்டது. அவர்கள் ஆற்றின் மைய பகுதியை நெருங்கிய போது குரங்கிடம் உண்மையை சொல்லிவிட்டது. முதலை, என் மனைவி உன்னுடைய இதயத்தை சாப்பிட விரும்புகிறாள்.
இதை கேட்ட குரங்கு அஞ்சியது. குரங்கு சொன்னது, என் இதயம் மரத்தில் உள்ளது. மீண்டும் அங்கே செல்வோம். அவர்கள் ஆற்றங்கரைக்கு திரும்பினார்கள். முதலையின் முதுகிலிருந்து குதித்த குரங்கு மரத்தில் ஏறி உயிர் பிழைத்தது. நீதி. அறிவோடு விரைவாகச் சிந்தித்தால் பல பிரச்சனைகளை தீர்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக், ஷேரு, சப்ஸ்கிரைபு.